ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் ஹிந்தி கற்றுக்க ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான 3 ஸ்டெப் இருக்குது. ஸ்டெப் நம்பர் 1 என்ன அப்படின்னா ஹிந்தியில் உள்ள பேசிக்கான வார்த்தைகளை கற்றுக்கணும். ஸ்டெப் நம்பர் 2 என்னென்னா பேசிக்கான கிராமர், இலக்கணம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து செய்ய வேண்டிய ஸ்டெப் 3 என்ன அப்படின்னா சின்ன சின்ன வாக்கியங்களை நம்ம கேட்டுட்டு பேச ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது அந்த லாங்குவேஜில் உள்ள வார்த்தைகளை கற்றுக்க ஆரம்பிக்கிறது. இந்த வீடியோவில் 100 முக்கியமான அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நம்ம பார்க்கலாம். வீடியோ லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மரியாதை ஆதர், ஆதர். தலை சுற்றுதல் சக்கர் ஆனா, சக்கர் ஆனா. இரவு ராத், ராத். நடு இரவு ஆதி ராத், ஆதி ராத். வெட்கம் ஷர்மிந்தா, ஷர்மிந்தா. அவமானம் பே இஞ்சதி, பே இஞ்சதி அப்படின்னு சொல்லலாம், அப்பமான் அப்படின்னு சொல்லலாம். பே இஞ்சதி இல்லாட்டி அப்பமான். ஹிந்தி வார்த்தைகளை தமிழ் எழுத்துக்கள் மூலமாக கற்றுக்கிறப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அப்பமான் பாக்கும் வந்து நம்ம பா தான் யூஸ் பண்ணுவோம். பே இஞ்சத்தி ப பலூன் அப்படின்ற சவுண்டுக்கும் நம்ம பா தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஹிந்தியில் உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறு எழுத்துக்களை யூஸ் பண்ணுவாங்க. அதனால அந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்பு சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இங்கிலீஷ் எழுத்துக்களை ரெஃபர் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. பொறுமை சப்ர, சப்ர. ஆட்சேபனை ஏத்ராஸ், ஏத்ராஸ். படிக்காதவன் அன்படு, அன்படு. கண்டிப்பாக ஜரூர், ஜரூர். நம்பிக்கை விஸ்வாஸ், விஸ்வாஸ். மூடநம்பிக்கை அந்த் விஸ்வாஸ், அந்த் விஸ்வாஸ். உபயோகமற்றது பேகார், பேகார். மறுப்பு இன்கார், இன்கார். புகார், புகார் பண்ணுறது, கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஷிகாயத், ஷிகாயத். அழகான, ரொம்ப க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பியாரா, பியாரா. ஈர்ப்புத்தன்மையுள்ள, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு ஆகர்ஷக், ஆகர்ஷக். எப்போதும் ஹமேஷா, ஹமேஷா. திடீரென அச்சானக், அச்சானக். சந்தேகம் ஷக், ஷக் அப்படின்னு சொல்லலாம், சந்தேக் அப்படின்னு சொல்லலாம். ஷக், சந்தேக.
மொத்தம் டோட்டல் அப்படின்னு சொல்கிறதுக்கும் குல், குல். மொத்தமாக சேர்த்து அப்படின்னு சொன்னால் குல் மிலாக்கே, குல் மிலாக்கே. எல்லோரும் சப் லோக், சப் லோக். கடைசியாக அந்துமே, அந்துமே. உண்மையாக சச் மே, சச் மே. இலக்கு, நம்ம போய் சேர வேண்டிய இடம், டெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மன்சில், மன்சில். குறிப்பாக எஸ்பெஷலி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு காஸ் கர்கே, காஸ் கர்கே. நிம்மதியாக செயின்சே, செயின்சே அப்படின்னா நிம்மதியாக. எதிராக கிலாஃப், கிலாஃப். முதல் முறை பெஹலி பார். பெஹலினா முதல், பார்னா முறை, பெஹலி பார். கடைசி முறை ஆகிர்கார், ஆகிர்கார். மீண்டும் ஃபிர் சே, ஃபிர் சே. மீண்டும் மீண்டும் பார் பார், பார் பார். சுமை பாரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு போஜ், போஜ். பாவம் சின் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பாப், அப்படி இல்லைன்னா குணாஹ், பாப் குணாஹ். பொறுப்பு ஜிம்மேதார், ஜிம்மேதார். செலவு கர்ச், கர்ச். கெட்ட பெயர், பேரு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பத்னாம், பத்னாம். நாம்னா பெயர், பத்னாம் அப்படின்னா கெட்ட பெயர். வேகமாக ஜல்தி, ஜல்தி. நிரூபித்தல் சாபித் கர்னா, சாபித் கர்னா. தொடங்குதல் ஷுரு கர்னா, ஷுரு கர்னா. சுத்தம் செய்தல் சாஃப் கர்னா, சாஃப் கர்னா. பின்விளைவு ஆஃப்டர் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நத்தீஜா, நத்தீஜா. வெற்றி சஃபல்தா, சஃபல்தா. சேமிப்பு பச்சத், பச்சத். ஆணவம் கமண்ட், கமண்ட் அப்படின்னு சொல்லலாம், அகங்கார் அப்படின்னு சொல்லலாம். கமண்ட், அகங்கார். தைரியம் ஹிம்மத், ஹிம்மத். காரணம் வஜஹ், வஜஹ். பலன் நன்மை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபாய்தே மந்த், ஃபாய்தே மந்த். வன்முறை ஹிம்சா, ஹிம்சா. அஹிம்சை அஹிம்சா, அஹிம்சா. பிடிவாதம் ஜித்தி, ஜித்தி. அழுக்கு கந்தா, கந்தா.
அடையாளம் நிஷான், நிஷான். சம்மதம் மன்சூர், மன்சூர். தீர்மானம் ஃபைஸ்லா, ஃபைஸ்லா. புத்தி, காமன் சென்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு அக்கல், அக்கல். நோக்கம், இன்டென்ஷன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இராதா, இராதா. அவன் எந்த நோக்கத்தில் நம்மகிட்ட பழகுறான், எந்த இன்டென்ஷனில் நம்மகிட்ட பழகுறான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நோக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இராதா அப்படின்னு சொல்லணும். நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண் நபரை சொல்கிறப்போ இன்சான் அப்படின்னு சொல்லலாம், ஆத்மி அப்படின்னு சொல்லலாம், பந்தா அப்படின்னு சொல்லலாம். இன்சான், ஆத்மி, பந்தா. பெண் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஔரத் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி ஸ்திரீ அப்படின்னு சொல்லலாம். ஔரத், ஸ்திரீ. பங்கு ஹிஸ்ஸா, ஹிஸ்ஸா. கதை கஹானி, கஹானி. சக்தி தாக்கத், தாக்கத். மாற்றம் பத்லாவ், பத்லாவ். சோர்வு தகான், தகான். பசி பூக், பூக். தாகம் பியாஸ், பியாஸ். மருந்து தவா, தவா. மெலிதான, ஒடியக்கூடிய அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நாசூக், நாசூக். கடினமான கடக், கடக். ஏணி இல்லாட்டி படி அப்படின்னு சொல்கிறதுக்கு சீடி, சீடி. குழி கட்டா, கட்டா. கல் பத்தர், பத்தர். மணல் மிட்டி, மிட்டி. தங்கம் சோனா, சோனா. இரும்பு லோஹா, லோஹா. சாவி சாபி, சாபி. பூட்டு தாள், தாள். கதவு தர்வாசா, தர்வாசா. ஆசை இச்சா, இச்சா. பேராசை லாலச்சி, லாலச்சி. சாதாரணமான மாமூலி, மாமூலி. சாதாரண காயம்தான் அப்படின்னு சொல்லுவோம். சாதாரண காயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மாமூலி சோட்டு. சோட் அப்படின்னா காயம், மாமூலி சோட்டு. நீங்கள் மட்டும் சிர்ஃப் ஆப், சிர்ஃப் ஆப். ஆப் அப்படின்னா நீங்கள், சிர்ஃப்னா மட்டும், சிர்ஃப் ஆப் நீங்கள் மட்டும். இருவசமும், இருவசமும் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு தோனோம் ஓர், தோனோம் ஓர். தோனா ரெண்டு, தோனோம் ஓர் அப்படின்னா இருவசமும். சுற்றிலும், சுற்றிலும் பாரு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சாரோ ஓர், சாரோம் ஓர்.
சார்னா நாலு, சுற்றிலும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாரோ ஓர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதை ராஸ்தா, ராஸ்தா. சிகிச்சை இலாஜ், ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், அதுக்கு இலாஜ் அப்படின்னு சொல்லணும். தவறு கலத், கலத். உதவி மதத், மதத். விசுவாசமான வஃபாதார், வஃபாதார். ஒழுக்கம் தமீஸ், தமீஸ். ஒழுக்கமின்மை பத்தமீஸ், பத்தமீஸ். வலுக்கட்டாயமாக ஜபர்தஸ்தி, ஜபர்தஸ்தி. விருந்தினர் மேஹ்மான், மேஹ்மான். விருந்து தாவத், தாவத். அனுமதி அனுமதி. அனுமதி அப்படின்னு சொல்கிறதுக்கு அனுமதி. இதுவரை 97 ஹிந்தி வார்த்தைகளை நம்ம கற்றுக்கிட்டோம். உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க்கு, இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மீதி உள்ள 3 வார்த்தைகளை எப்படி ஹிந்தியில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.